என்னங்க என்னங்க
என்ன கூப்பிட்டியா?
கூப்பிட்டியாவா? என்னங்க என்னங்கன்னு எத்தனை முறை கூப்பிட்டேன்? நீங்க என்னடா கூப்பிட்டியான்னு கேக்குறீங்க? ஏன் நான் கூப்பிட்டது உங்க காதுல விழலையா?
அது நான் போன் பார்த்துட்டு இருந்தல, அதனால நீ கூப்பிட்டது நான் காதுல வாங்கல பத்துக்க.
ஓ அப்படியா, சரி. உங்களுக்கு குடிக்கிறதுக்காண்டி பால் கொண்டு வந்தேன், என்னங்க?
அங்க வச்சிரு, கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சுக்கிறேன்.
சரிங்க, ராத்திரி உங்ககிட்ட பேசலாம்னு ரொம்ப நேரமா முழிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா நீங்க ரூம் பக்கம் வரவே இல்லையே.
அது தாத்தா கிட்ட பேசுனல, அதனால ரூம் வர லேட் ஆயிடுச்சு.
ஓஹோ, நான் கூட நீங்க வருவீங்க பேசலாம்னு நினைச்சிட்டு இருந்தேனா, அப்புறம் எப்ப தூங்கணும்னு எனக்கே தெரியல. பார்த்தா அதுக்கப்புறமாட்டிக்கு தூங்கிட்டு இருக்கேன் நல்லா.
சரி அதெல்லாம் விடு, பால் அங்க வச்சு நான் குடிச்சுக்கிறேன், நீ கிளம்பு.
என்ன இவர் என்னை கிளப்பத்திலேயே குறியா இருக்காரு? ராத்திரி பேசணும் கண் முழிச்சிட்டு கிடந்தேன்னு சொல்றேன், ஏதாவது அதை பத்தி ஒரு வார்த்தை கேட்கறாரு பாரு, கிளம்பு கிளம்புன்னு சொல்லிட்டே இருக்காரு. உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
இவன் எதை பத்தி பேச போறான்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேல இங்க இருந்தா நம்ம வாயை கிளறாம இருக்க மாட்டா போல. பேசாம நாம இங்க இருந்து கிளம்பிடுவோம். அது எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நான் கொஞ்சம் வெளியே கிளம்பணும், அதனால நான் கிளம்புறேன்.
இவ்வளவு காலையில எங்க போறீங்க? பாலும் குடிக்கல, உங்களுக்காண்டி கொண்டாந்துருக்கேன், டிஃபனும் செஞ்சுறேன், சாப்பிட்டு 10 மணிக்கு மேல தானே ஆபீஸ் போவீங்க. இப்போ என்னடா அவசர அவசரமா காலையிலே எந்திரிச்சு கிளம்பணும்னு சொல்றீங்க?
இது ஆபீஸ் வேலை இல்ல, வேற ஒரு அர்ஜென்டான வேலை. இப்ப என்ன எதுக்கு சும்மா நான் என்னன்னு கேட்டே இருக்க?
எதுக்கு காலையில இப்படி சிரிச்சிட்டு மூஞ்சி காட்டுறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, பால் தானே குடுக்க வந்தே, குடு, குடிச்சிட்டு டம்ளர் தானே வாங்கிட்டு போ, குடு.
என்னாச்சு இவருக்கு காலையில இப்படி சிரிச்சிட்டு மூஞ்சி காட்டுறாரு? நான் அப்படி என்னத்த பெருசா பேசிவிட்டேன்?
இந்தா பாலை குடிச்சாச்சு, டம்ளர் எடுத்துட்டு போ.
எதுக்கு என்னை விரட்டத்திலே குறியா இருக்கீங்க? உங்ககிட்ட ஒண்ணு பேசணும்னு சொன்னேன், ஆனா நீங்க என்னடா வெளியே போறேன்றீங்க?
அதான் சொல்றேன்ல வெளியே போறேன்னு.
அப்பா, இப்ப எதுக்கு இவ இங்க ரூமுக்கு வந்திருக்கா? எப்ப பார்த்தாலும் என் புருஷன் முன்னாடி சுத்திக்கிட்டு அத்தான் செத்தான் இவளை பார்த்தாலே பத்திக்கிட்டு வருது.
வாமா உள்ள வா, ஏன் அங்கே நின்னுட்ட, வா உள்ள வா.
குட் மார்னிங் அத்தா. குட் மார்னிங் அக்கா. ஏய் இந்த மாதிரி பொண்ணு, நீ எதுக்கு இவரை அத்தான்னு சொல்ற? ஒழுங்கு மாதிரி அண்ணன்னு சொல்லு. இல்லாட்டி பெரியப்பா சித்தப்பா தம்பின்னு கூட சொல்லிக்க. ஆனா அத்தான்னு சொன்னா வச்சுக்க எனக்கு அடி வாங்க பாத்துக்க.
குழந்தை, ஒரு சின்ன பிள்ளைகிட்ட இப்படிதான் பேசுவியா? எதுக்கு மூஞ்சில அடிச்சாப்புல பேசல? பாவம் அந்த பிள்ளை முகமே பாரு, ஒரு பாட்டமா போச்சு.
நான் ஒண்ணும் தப்பா எதுவும் சொல்லலையே, அவ எதுக்கு உங்களை அத்தான்னு சொல்றா? நீங்க எனக்கு அக்கால, அக்கா வீட்டுக்காரர் அத்தான்னு தானே சொல்லுவாங்க, அதனால தான் அப்படி சொன்னேன். ஏய் இந்த பாரு, மறுபடியும் மறுபடியும் அடி வாங்கி சித்ரான்னு சொல்லிவிட்டேன். யாருக்கு யார் அக்கா? நான் என்ன உன் கூடவே பிறந்தேன்? அக்கா சொக்கான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
மறி குழந்தை, உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? நீ பேசுற பேச்சே சரியில்லை பத்துக்க. ஒரு சின்ன பொண்ணு இப்படிதான் மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசுவியா?
நான் ஒண்ணும் தப்பா சொல்லலையே. ராத்திரி நேரத்துல இவ பொட்டியை தூக்கிட்டு உங்க கூட வந்திருக்கா, என்ன தைரியம் இருக்கு இவளுக்கு? சொல்லுங்க பாப்பா. அக்காவா அக்கா, நானே இவ கூட பிறந்திருக்கேன், கூட அக்கா தங்கச்சின்னு சொல்லிக்கிறதுக்கு. முதல்ல இவ யாரு, எதுக்கு இந்த வீட்டுக்கு வந்திருக்கா சொல்லுங்க பாப்பா. உங்க கூட தெரிஞ்சவங்களா இருந்தாலும் ஃப்ரெண்டா இருந்தாலும் வெளியே பயக்க வயக்கோட இருக்கணும். வீட்டுக்குள்ள இப்படி பொட்டியை தூக்கிட்டு வர அளவுக்கு வச்சிருக்க கூடாது. நீங்க என்னன்னா இந்த பொண்ணை கூட்டி வந்திருக்கீங்க, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை பாத்துக்கிடுங்க. இவன் என்னன்னா வந்த உடனே என்ன அக்கான்றா உங்களை அத்தான்றா, இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயம் இல்ல. இப்ப என்னன்னா நம்ம ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள கிடக்கும், கொஞ்சம் கூட மேனேஜே இல்லாம அவ பாட்டுக்கு ரூமுக்குள்ள வந்து நிக்கா. நம்ம ரூமுக்குள்ள இவ எதுக்கு வந்திருக்காளா சொல்லுங்க பாப்பா. மன்னிச்சிடுங்கக்கா, தெரியாம தான் வந்துட்டேன். ஏய் வாய மூடு, மறுபடியும் அக்கான்னு சொல்லாத, ஆத்திரமா வருது எனக்கு.
மறி குழந்தை,
முதல்ல இவளை இங்கிருந்து வெளியே அனுப்புங்க.
மாலுமா
என்னது மாலுவா?
இப்ப எதுக்கு இவ்வளவு பதட்டம் வேற மாதிரி குழந்தை? அவ பேர் மாலினி இல்ல, சுருக்கி மாலுன்னு சொன்னேன்.
என்னது மாலுவா? செல்ல பேர் வரைய அவளுக்கு. அட பாவி மனுஷா, நீ தான் நல்லா இருப்பியா? கட்டின பின்னாடி குத்துக்கள மாதிரி உன் கண்ணோட நிக்கே. மறி குழந்தை மறி குழந்தை என் பேரை சொல்றதே தவிர ஒரு நாளாச்சு எனக்கு இந்த மாதிரி செல்ல பேர் வச்சு கூப்பிட்டுருப்பியா உன்னைய? சொல்லுங்க மாமா. மாமாவா? ஆமா, அத்தா மாமா அக்கா புருஷன் அப்படிதான் சொல்லுவாங்க. ஐயோ, இவள பாக்கையில ஆத்திரமா வருது. ஏய், முதல்ல உன்னை யார் இங்க வர சொன்னா? எதுக்கு இங்க வந்திருக்க? அதை சொல்லு முதல்ல. அது வந்துக்கா, இது புது இடம்ல, அதனால ராத்திரி எனக்கு சரியா தூக்கமே வரல. காலையில எந்திரிச்சுன்னா தலைவலியா கிடந்துச்சு. அதான் ஒரு காபி குடிச்சா நல்லா இருக்க போல இருந்துச்சு. எந்திரிச்சு வந்து பாக்கையில ஆள்ல யாரையும் காணோம். அதே என் ரூமுக்கு பக்கத்துல தானே உங்க ரூம் இருக்கு, அதை உங்ககிட்ட கேட்கலாம்னு வந்தேன். ஆமா, இவளுக்கு ஒரு காப்பி தான் ஒரு கேடு. நான் என்ன இவளுக்கு வேலை கரியா என்கிட்ட வந்து கேட்கறா பாரு. வேணும் தான் இவ்வளவு போய் போட்டு குடிக்க வேண்டியதானே, என் உசுர் எடுக்கா.
என்ன இவ்வளவு நேரம் ஆகியும் நீ காப்பி குடிக்காமலே இருக்க?
ஆமா மாமா, காலையில எந்திரிச்ச உடனே காப்பி பூஸ்ட் ஹார்லிக்ஸ்னு ஏதாச்சும் ஒன்று குடிச்சுடுவேன். அப்பதான் கொஞ்சம் அந்த நாள் ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். ஆனா இது புது இடமா இருக்கனால எனக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது.
மாதிரி குழந்தை என்னது இது? நம்ம வீட்டுக்கு வந்திருக்கவங்கள நாம தான் கவனிச்சுக்கணும். அவங்களுக்கு வேணுன்றதுல நாம தான் பக்கத்துல இருந்து செஞ்சு போட்டு விருந்து செஞ்சு போட்டு பாத்துக்கணும். இது கூட தெரியாதா உனக்கு? வீட்டுக்கு வந்தவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு காட்ட அவங்கள முதல்ல விசாரிக்கணுமா இல்லையா? என்ன மாதிரி குழந்தை இது? நான் உங்ககிட்ட சுத்தமா எதிர்பார்க்கல பாத்துக்க. நம்ம வீட்டுக்கு வந்தவங்க விருந்தாளி கிட்ட நாம தான் விருந்து வச்சு நல்லபடியா கவனிச்சுக்கணும். இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் அவ உன்னோட பொறுப்பு தான் பாத்துக்க. அவ பக்கத்துல இருந்து அவளுக்கு வேணுன்றதெல்லாம் நீ வாங்கி கொடுத்துட்டே ஆகணும், செஞ்சு கொடுத்தே ஆகணும்.
ஐயோ மாமா விடுங்க, பாவம். எனக்கு புது இடம்ன்றனால தெரியல, இல்ல நானே போட்டு குடிச்சிருப்பேன்.
அதுல ஒண்ணும் இல்ல மாலு, உனக்கு என்ன வேணாலும் நீ மறி குழந்தை கேளு. அவ இனிமேட்டு செய்வா சரியா? நீ ஏன் எது போய் செஞ்சு அடுப்பு கிடுப்ப பத்த வச்சு கையை கையை சுட்டுக்காத. நீ பேசாம அமைதியா இரு. எந்த வேலையும் நீ செய்ய வேண்டிய அவசியமும் இல்ல.
என்னது, எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லையா? ஆமா, நான் தானே இந்த வீட்டு வேலைக்காரி. அவ இந்த வீட்டுக்கு வாய வந்திருக்கா பாரு, எந்த வேலையும் செய்யாம உட்கார்றதுக்கு. சரிங்க மாமா, நான் என் ரூமுக்கு போறேன். அக்கா எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான காப்பி சக்கரை தூக்கலா போட்டு கொண்டாங்க. என்ன இந்த மனுஷன் இப்படி பண்றாரு? முன்ன பின்ன தெரியாத ஒட்டி முன்னாடி கட்ட படல் கூட பக்கம் இப்படி அசிங்கப்படுத்தாரு. நான் அவளுக்கு சேவை செய்யணுமா? அவளுக்கு வேற இடத்துல நான் செய்யணுமா?
அத்தை மாமா ஆச்சி உங்க அத்தனை பேர்ட்டையும் ஒரு முக்கியமான விஷயத்தை பேசி முடிவெடுக்கணும். அதுக்காக தான் உங்களுக்கு இங்க வர சொல்லியிருக்கேன்.
இது நீ சொல்லிதான் தெரியுமா? நடு கூட்டத்துல நாலு பேர் ஒண்ணா சேர்ந்தாலே ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை பத்தியா ஏதோ பேச போறாங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு மீட்டிங்காக தான் எங்களை கூப்பிட்டுருக்கேன், எங்களுக்கு முன்னாடி தெரியும். என்ன விஷயம்னு சுத்தி வளைக்காம பேசு.
பரவாயில்ல ஆச்சி, உனக்கு கற்பூர புத்தியா, மண்டையில முடிதான் இல்லைன்னு பார்த்தேன், ஆனா மூளை இருக்கு, பரவாயில்ல.
அட எவடியாது, மண்டையில மூளை இருக்கு, பக்கத்து வீட்டுல காலை இருக்குன்னு சொல்லி கடு பேசிக்கிட்டு.
ஆச்சி தயவு செஞ்சு பஞ்சு டைலாக் பேசி படுத்தாது, நான் அப்புறம் சொல்ல வந்த விஷயத்தையே மறந்து போடும் பாத்திக்கியா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளாச்சே. சொல்லுட்டே சொல்லு, எதுக்கு இப்படி தயங்குறவா?
அப்ப இந்த கேள்வியை வச்சுட்டு ஒரு கேள்வியை கேட்க முடியுதா? இந்த மாதிரி ஆச்சி பேசாம கம்முன்னு இரு சொல்லிவிட்டேன். அப்புறமாட்டிக்கு எங்க அத்தை மத்தியானம் செஞ்சு வச்சிருக்க களியை கொண்டாந்து வாயில கமுத்தி போடுவேன்.
ஐயோ வளர்ந்து வாடா, கம்மு போட்டு மாதிரி அப்புறம் வாயை பசை போட்டு மாதிரி மூடிக்குமே. அப்ப நான் பேச மாட்டேன், வாயை பொத்திக்கிட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஏட்டி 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 பரவாயில்ல. ஏன் நான் சின்ன களி என்ன குறைச்சல்?
அது கல்லுன்னு சொல்லாத அண்ணா, கல்லுன்னு வேணா சொல்லு.
போதும் போதும், இழுச்சதெல்லாம் வாய முடுங்க.
ஏட்டி அண்ணா அப்படி கோவப்படுதே? உன் பேர்ல தான் அன்னலட்சுமின்னு இருக்க தவிர உனக்கு கையில அன்னதை எப்படி எடுக்கணும், எப்படி செய்யணும், சோறு ஆக்கணும் கூட உனக்கு தெரிய மாட்டேங்குது. இத்தனை வருஷத்துல நீ என்னதான் பண்ணியோ எனக்கு தெரியல.
ஏன் பேச மாட்டீங்க? இத்தனை வருஷத்துல நான் ஆக்கி கொட்டின வச்சா தின்னுபிட்டு ஆள் இப்படி கல்லூனி மங்கள மாதிரி இருக்கீங்க.
அப்படி ஒண்ணு இல்லையே. அதுக்கு முன்னாடியே எங்க ஆத்தா கையால சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கம். அப்படி உடம்ப வளர்த்து உடம்பாக்கும். உனக்கு கட்டினதுக்கு அப்புறம் சுகர் பிபின்னு அப்படி இப்படின்னு வந்து உடம்பு இழைச்சு போயிட்டே. எங்க ஆத்தா கையால சாப்பிட்டு வரைக்கும் உடம்பு அப்படியே ஆளு கிங்குன்னு கிடந்து என்னைய பார்த்தாலே ஊர்ல இருக்கிற பொம்பளைங்கள்ல இருந்து ஆம்பளைங்க வரைக்கும் அப்படியே வாயை கொழுப்பாங்க தெரியுமா? அம்புட்டு அழகா இருந்தேன். உன்னை கட்டினதுக்கு அப்புறம் தான் இப்படி ஆஞ்சு ஓஞ்சி தேஞ்சி மாட திரும்ப எரிச்சு போயிருக்கேன்.
அப்படியா? அப்படியா மாமா சொல்றியே?
ஆமா மருமகளே, நான் பெரிய ஆண் அழகுன்னு இந்த ஊர்ல இருக்கிற பொண்ணுங்க போதாதுன்னு பக்கத்து இருக்க பொண்ணுங்க வேற என்னை கல்யாணம் பண்றதுக்கு நான் இன்னும் போட்டி போட்டு வந்தாங்க.
ஐயோ பாவம், என்ன பண்றது? உங்க தலையெழுத்து கடைசியில அத்தனை எழுதியிருக்கோ.
அடியே வாய மூட ஆட்டத்தை கலப்பாத சொல்லிட்டேன். ஆண் அழகனா ஆண் அழகு, ஆளை மூஞ்சி பாரு. இந்த ஆள ஒரு ஆண் அழகனா? இந்த ஆளுக்குலாம் நான் கிடைச்சதே பெரிய விஷயம். ரொம்ப தாயா உனக்கு திமிரு. எப்படி எப்படி உங்க ஆத்த கையால சாப்பிட்டதுக்கு ஆள் அப்படி இருந்தியோ? என் கையால சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் துரும்பா இழைச்சிட்டியா? ஆஹா, ரைட்டுதியா. இவ்வளவு நாளா வக்கனே வாங்கி தின்னுபிட்டு இப்ப பாரு வாய்க்கிலேயே பேசுறது. ஒருத்தர் இல்லைன்னா இன்னொருத்தர் ஆக்கி கொட்டுவாங்கல்ல, அந்த தைரியம் தான் உனக்கு வாய் நீளுது.
இருக்கட்டும், உன்னைய விட என் மருமகன் நல்லா சமைக்கிறாள்.
ஐயோ பாவம், அத்தைக்கு பொறாம போல.
அடி வேணாம் டீ, பேசாம அமைதியா இரு சொல்லிவிட்டேன். ஐயோ சின்ன பிள்ளை மேல அடிச்சுக்கிறீங்கப்பா, நடு வீட்டுல நடு கூடத்துல உட்காந்துக்கிட்டு. என்ன இது சொல்லுங்க பாப்பா. முதல்ல எதுக்காக அவன் நம்மள கூப்பிட்டா அந்த விஷயத்தை கேட்போம். ஆளுக்கு சண்டை போட்டுறியல.
அதானே மருமகளை நீ சொல்லுமா.
பாத்தீங்களா, பேச வேண்டிய விஷயத்தையே மறந்துவிட்டு வேற ஏதாவது பேசிட்டு இருக்கேன். சரி அதுல விடுங்க. நான் எதுக்காக வர சொன்னேன்னா, பச்சைக்கிளிக்கு இப்போ தான் நாலண்டைக்கு நம்ம 5வது மாசம் வளையல் போடணும்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம்ல.
ஆமா, அதுக்கு என்ன அஞ்சாவது மாசம் செய்ய முடியும், பின்ன ஆறாவது மாசம் செய்ய முடியுமா, இல்ல பத்தாவது மாசம் செய்ய முடியுமா? ஐயே, அஞ்சாவது மாசம் தான் அந்த பிள்ளைக்கு, அப்ப அஞ்சாவது மாசம் தான் செய்யணும்.
யாச்சி தயவு செஞ்சு வாயை முடிச்சு அமைதியா இரு சொல்லிவிட்டேன். நான் அதை சொல்ல வரல. எப்படி வந்து 5வது மாசம் 7வது மாசம் 9வது மாசம் 3 மாசம் செய்வோம்ல. 9வது மாசம் தானே புருஷ வீட்டுல செய்வாங்க. மீதி 2 மாசம் வந்து பொண்ணோட அத்தை வீட்டுல இருந்து அம்மா வீட்டுல இருந்து அப்படிதான் செய்வாங்க. பச்சைக்கிளிக்கு தான் யாரும் இல்லைம்ல. அதனால 5வது மாசம் வளகாப்பு நாமளே செஞ்சிருவோமே.
அட இதுவும் நல்ல யோசனை தான் இருக்கு.
ஆமா, நல்லது யோசனையா இருக்கு. நாம ஒன்றும் அக்கம் பக்கத்து ஆளுங்க ஒரு 5-6 பேர் கூப்பிட்டு நம்ம வீட்டு ஆளுங்க தானே சிம்பிளா தானே செய்ய போறோம். அதுக்கு பட்சம் நம்மளே செஞ்சிருவோம். 5 வகையான சாப்பாடு செய்யணும், வளையல் எடுத்து கொடுக்கணும். மற்றபடி பெருசா என்ன செலவு கிடையாது.
அதே தான் நானும் சொல்றேன். அவங்க அம்மா வீடு இல்லைன்னு அவ ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொன்னேன். நம்ம சைட்ல இருந்து நாமளே செஞ்சு சாப்பாடுலாம் கொண்டு போய் கொடுத்து 5வது மாசம் வளகாப்பு போடுவோம்னு.
இதுவும் நல்ல யோசனை. அப்ப நாமளே செஞ்சிருவோம்.
சரி அத்தே, அப்ப நான் பச்சைக்கிளி மாமியார்கிட்டே சொல்லிவிடுறேன். நம்மளே செஞ்சு இங்கிருந்து சாப்பாடுலாம் கொண்டு எடுத்துட்டு போயிடுவோம். ராணி அக்காவும் ஊர்ல இருக்கிற வசந்தி அக்காவும் போன் போட்டு சொல்றேன். அவங்க வந்தாங்கன்னா சாப்பாடுலாம் ரொம்ப நல்லா செய்வாங்க.
ஆமா ஆமா, அவ்வளவு வரையில கேட்டே கிடந்தா. ஏக்கா என்ன விஷயத்தை தான் சொல்லுங்க வாரம்ட்டு.
ஓகே, இது சொல்றதுக்காக தான் கூப்பிட்டு இப்ப சொல்லி முடிஞ்சாச்சு. இதுக்கப்புறம் என்ன வேலை? கூட்டத்தை கலைங்க, உடனே சங்கத்தை கலைங்க. Dispose dispose.
என்னது இது சங்கத்தை கலைஞர் சொல்லிட்டு சட்டு நேர்ந்து போயிட்டா? எங்க போறா இம்புட்டு வேகமா? வேற எங்க போய் படுத்துக்கிட்டு போட நோண்டதுக்கு தான் போறேன். புள்ளைய பெத்தாலும் பெத்தா ஊர் உலகத்துல நாங்களாம் பெத்துக்காத புள்ளையா இவ அதிசயமா பெத்தா? ஒரு வேலையும் செய்யறது கிடையாது. புள்ளை பக்கத்திலேயே சட்டிகளை மாதிரி உட்காந்துட்டு கிடக்கா. படுத்துக்கிட்டு நாம போனதான் பார்த்துட்டு கிடக்கா. ஒரு வேலையும் செய்யறது இல்ல. எல்லா வேலையும் நானும் செய்கிறேன். என்ன பண்ண?
சம்மந்தியம்மா விடுங்க, அவ அப்படியா, அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
அப்படி ஒண்ணு இல்லை சம்மந்தி. சம்மந்தி அம்மா இப்ப பேசுறதே கம்மி. அதான் அதிசயமா இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி எல்லாம் எப்படி வாயாடுவாங்க நமக்கு தெரியாதா? இப்ப அமைதியா போறாங்களே, அதான் ஆச்சரியமா இருக்குன்னு அமைதியா பார்த்துட்டு இருக்கேன்.
அது என்ன உண்மைது சம்மந்தியம்மா. முன்னோட அவ எவ்வளவு மாறிட்டல. அவ மருமவள அப்பப்போ திட்டுவா, ஆனா திட்டுற மாதிரிதான், ஆனா திட்டல மாட்டா. அவங்க ரெண்டு பேரும் இப்ப தகுதி மாட்டா, அவ சண்டைலாம் கிடையாது, சந்தோஷமா தான் இருக்கும் நம்ம வீட்டுல.
பார்த்தாலே தெரியுது சம்மந்தி. சரி பச்சைக்காளி வீட்டு வரைக்கும் நான் போய் பார்த்துட்டு வரேன். பா அந்த புள்ள ஒத்தியில கிடக்கும்ல, அவங்க மாமியார் எங்கேயும் போகாதுன்னு சொல்லி அமிச்சு வீட்டே வச்சிருக்காங்க. நான் போய் அந்த பிள்ளைகிட்ட ஒரு நாலு வாட்டி பேசிட்டு வரேன்.
சரிங்க சம்மந்தியம்மா.